Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செடி பார்க்குறோன்னு பார்க்குறீங்களா? இந்த செடிக்கு பேர் காக்கா மூக்கு செடி, தேள் கொடுக்கு செடி, பூனை செடி, அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க இந்த பேருக்கு வந்துட்டு. பட் இந்த செடியினுடைய பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேள் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த இலையை வந்து கசக்கி அந்த கடித்த இடத்து மேலே வந்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணுனா விஷமுறிவு ஏற்பட்டு அந்த தேள் கடி வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நாங்கள் சின்ன வயசில் இந்த செடியை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் விளையாடுவோம். ஐ மீன் தோடு மாதிரி காதில் மாட்டிட்டு விளையாடுவோம். இன்றைக்கி எங்கள் காட்டுக்கு போயிருந்தோன்னே இந்த செடியை பார்த்தோன்னே என்னுடைய பழைய ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. அதனால நானும் என் பசங்கள்லாம் வர பாருங்கள், இப்போ பாருங்கள்.
கீழே விழுகுதே.
So beautiful.
Wow.
So beautiful, so elegant, just looking like a wow.
Wow. இந்த காது பிடிச்சி கத்த காத. ஆ சூப்பர். இப்படி இப்படி சொல்லு. கையை நேரம் கேமராக்குள்ள கொண்டு வா. கொஞ்சம் இப்படி இப்படி லைட்டாக ஆட்டு, கை தலையாட்டு.